வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா லவ் ஆஸ்ட்ரோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது லவ் ஆஸ்ட்ரோ அப்படின்னா, 12 ராசிகளுக்கும் அவங்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க காதலில் என்ன சுவாரஸ்யமான விஷயங்களை அவங்க பண்ணாங்க, என்னென்ன விஷயம்லாம் பண்ணாங்க அவங்களோட பார்ட்னரை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, அவங்களோட லவ்வரை அட்ராக்ட் பண்ணதுக்கு. அதே மாதிரி அவங்க லவ் வந்து ஜெயிச்சிச்சா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தோத்து போச்சா, தோத்து போச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் யார், நீங்களேவா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பார்ட்னரா? ஜெயிச்சிச்சு அப்படின்னா அந்த ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணீங்க, இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அந்த மாதிரி எல்லா ராசிக்கும் பேசியாச்சு. இப்போ கடைசி ராசியான காலபுருஷனுக்கு 12வது பாவம், அதாவது 12வது ராசி மீன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக மீன ராசி ஆண்கள் உங்களை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீன ராசியினோட சிம்பிளை நீங்கள் பாருங்க, 2 மீன்கள் இருக்கும், டியூயல் சிம்பிள். எனக்கு தெரிஞ்சுங்க, என்னோட 16 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூயல் சிம்பிள் இருக்க ராசிகள்லாம் லவ்ல வந்து சக்ஸஸ் ஆகுதா அப்படின்னா பெரும்பாலும் ஃபெயிலியர் நோக்கி தான் போகுது. மீனம் லவ் பண்ணால் எல்லாருக்குமே ஊத்திக்குமா, எல்லாருக்குமே ஃபெயிலியர் ஆயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா ஜோதிடத்துல பல விதிகள் உண்டு, விதி விலக்குகளும் உண்டு அப்படின்றது உண்மை. அப்போ மெஜாரிட்டி ஃபெயிலியர்ஸ் நோக்கி போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக மீனம் லவ் பண்ணாமே இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் முடியாது. ஏன்னா இந்த ஒரு ஏஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா லவ் அப்படின்றது ஒரு நார்மலான ஃபீலிங் தானே. எல்லாருக்கும் காதல் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வரா மாதிரி மீனத்துக்கும் வரும். காரணம் என்ன அப்படின்னா ராசி அதிபன் குருவா இருந்தாலும் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீனம் அப்படின்றாலும் இயற்கையாகவே ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நிறைய ரொமான்டிக்காவும் இருப்பாங்க. நிறைய வந்து வெளியே டூருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், லைஃப்ல என்ஜாய் பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்க்கை ஒரு முறை தானே வருது. அந்த ஒரு முறை நம்ம வாழ்க்கையை வந்து டு the fullest என்ஜாய்மெண்ட்டோட வாழ்ந்துடலாம், லைஃப் டு the fullest அப்படின்ற ஆசை இருக்கும். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், கம்ஃபர்ட்டாக இருக்கணும், நல்லா நீட்டாக டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணணும், கௌரவமாக இருக்கணும், மரியாதையாக இருக்கணும். இப்படி பல எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ராசி எது அப்படின்னா மீனராசி. அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் அதே மாதிரி நிறைய நல்ல குணமும் உங்களுக்கு உண்டு. பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜிஓவில் போயிட்டு செலிப்ரேட் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண நாளை ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட்ல போய் செலிப்ரேட் பண்ணுறது, நிறைய யூனிசெஃப்க்கு ஃபண்டு கொடுக்கறது, டொனேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் இன்பில்ட்டாவே மீனத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்ல எண்ணங்களும் உண்டு. நிறைய நல்ல விஷயம் செய்யணும், கூடவே வந்து பாருங்க நானும் சந்தோஷமா வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட், இது வரவேற்கக்கூடிய ஒரு மனநிலை அப்படின்னு சொல்லலாம்.